ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதிய பொழுதில் இட்லிக்கு மாவரைத்து கொண்டிருந்த போதுதான் அவள் வந்தாள். அழைப்பு மணி ஒலித்ததும் இந்த நேரத்தில் யாராக இருக்கும் என்கிற யோசனையுடன் கதவை திறந்தால் வெள்ளை முக்காடுடன் அவள் நின்றிருந்தாள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மலர்ந்த முகத்துடன் அப்படியே என்னை ஆறத் தழுவிக்கொண்டாள். மாவு கையுடன் நின்ற நான் திக்குமுக்காடி போனேன். யார் யார் கேள்விகள் மனதுக்குள் அலைமோத மலங்க மலங்க விழித்து கொண்டு நின்றேன். எனது திகைப்பைக் கண்டு, என் பெயர் நயீமா, உங்கள் பக்கத்து வீட்டிற்கு புதிதாக குடிவந்திருக்கின்றோம். அங்கே அவங்க வீட்டு சாமான்களை எல்லாம் இறக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுவரையில் உங்களை பார்த்து பேசிவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்று இயல்பாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். அவளுக்கு பின்னால் நண்டும் சிண்டுமாய் நான்கு குழந்தைகள். தேநீர் அருந்திக் கொண்டே சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு சென்றாள் நயீமா. அது முதல் சந்திப்பு என்றாலும் ஏதோ நீண்ட காலம் பிரிந்திருந்து சந்திக்கும் பால்ய சிநேகிதி போல் இயல்பாக பழகியது எனக்கு மிகுந்த வியப்பை அளித்தது. அவளுடைய குழந்தைகளும் எந்த தொல்லையும் தராமல் அடக்க ஒடுக்கமாக அமர்ந்திருந்ததும் லைப்புடன் அம்மாவின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்ததும் கூட வித்தியாசமாக இருந்தது. இவ்வாறாக முதல் சந்திப்பிலேயே மனதை கவர்ந்து விட்டாள் நயீமா. அவள் வெளியேறிய பின்பும் அவளுடைய இனிமையான பேச்சும் நடத்தையும் வார்த்தைக்கு வார்த்தை குரான் நபி வழி என்று மேற்கோள் காட்டியதும் மனத்திரையில் மீண்டும் மீண்டும் தோன்றிக்கொண்டே இருந்தன. சில நாள்களுக்கு பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் பக்கத்து வீட்டு கொல்லைப்புறத்திலிருந்து கடப்பாறையால் குத்தும் சத்தம் கேட்டது. சமையலறை ஜன்னலிலிருந்து எட்டி பார்த்தபோது நயீமாவின் கணவர் கடப்பாறையால் தரையை தோண்டிக் கொண்டிருந்தார். சற்று தொலைவில் நயீமாவும் அவளுடைய மகள்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அருகே பல்வேறு மலர் செடிகள். அன்று மாலையில் தபால்காரர் தவறுதலாக எங்கள் வீட்டில் போட்டுவிட்ட சமரசம் பத்திரிகையை கொடுக்கச் சென்றபோது, வாங்க ஷாஹீன் என்று முகம் மலர வரவேற்றாள் நயீமா. முந்தைய நாள் நட்ட ரோஜா செடிகளையும் பேரார்வத்துடன் காண்பித்தாள். ஏலகிரியிலிருந்து அவர் வாங்கி வந்தார். இதெல்லாம் இங்கே வளராது, இது திருப்பத்தூர் மண், கட்டாந்தரை, ரோஜா செடி என்ன புற்பூண்டும் முளைக்காது என்று வெடுக்கென்று சொல்லிவிட்டேன். எனக்கே என்னவோ போலாகிவிட்டது. அப்படி சொல்லியிருக்கக்கூடாது என்று நாக்கை கடித்து கொண்டேன். ஆனால் நயீமாவோ முகமலர்ச்சியுடன், அதனால் என்ன, இந்த மண்ணிலும் பூக்கள் மலர நான் இறைவனிடம் பிரார்த்திப்பேன் என்றாள். பிறகு என்னை கூடாரத்தில் உட்கார வைத்துவிட்டு, இன்று இரவு அவர் தமது நண்பர்களுக்கு பார்ட்டி கொடுக்கிறாராம், சிக்கன் பொரித்து கொண்டிருந்தேன், ஒரே செகண்டில் வருகின்றேன் என்று சிட்டாக சமையலறைக்குள் பறந்தாள். எனது மகள்கள் ஆஃபிரினும் அஃபீஃபாவும் ரோஜா செடியை பார்ப்பதற்காக அங்கு வந்தார்கள். அதற்குள் அங்கு வந்த நயீமா இரண்டு பேரையும் அணைத்து கொண்டாள்.
ஆஃப்ரீன் பெரிய மனுஷித்தனமாக என்ன சமையல் என்று கேட்டாள். சிக்கன் என்று வாய் நிறைய புன்னகைத்தவாறு மகிழ்வாய் சொன்னாள் நெய்மா. மீண்டும் சமையலறைக்கு சென்ற நெய்மா ஒரு தட்டு நிறைய சிக்கன் துண்டுகளை வைத்து கொண்டு வந்து சாப்பிடுங்க என்று புன்னகையுடன் நீட்டினாள். கமகமவென அறையே கோழிக்கறி வாசனையால் கமழ்ந்தது. எனது இரு மகள்களும் தயக்கத்துடன் ஆளுக்கு ஒரு லெக் பீஸை எடுத்துக்கொண்டார்கள். எனக்கும் ஆசையாக இருந்தும் நான் மறுத்துவிட்டேன். விருந்தினர்களுக்காக சமைத்ததை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு யாருக்குத்தான் மனசு வரும் என்று உள்ளுக்குள் வியந்தேன். நயீமாவின் தாராள குணம் எனது குழந்தைகளையும் ஈர்த்துவிட்டது. எனது மகள் சொன்னாள், நேற்று நாங்கள் நயீமா ஆண்டி வீட்டுக்கு தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த போது அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? எங்களை கூப்பிட்டு ஃப்ரிட்ஜிலிருந்து கேரட் அல்வா எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு வியப்போ வியப்பு. நான் எங்கள் வீட்டு திண்ணையிலேயே மற்ற பசங்களை விளையாட விட மாட்டேன். இவ்வளோ கூப்பிட்டு அல்வா கொடுக்கிறாளே என்று மிகவும் வியந்தேன். அடுத்த நாள் வீட்டு வேலைக்காரி எவரையாவது தெரியுமா என்று விசாரித்து கொண்டு நயீமா வந்தாள். நான் இல்லை என்று தலையசைத்தேன். ஆனால் அவளோ நான் ஏதோ பெரிய பட்டியலே கொடுத்து விட்டது போல வாய் நிறைய புன்னகைத்தாள். எனக்கு யாரையாவது அனுப்பு என்று இறைவனிடம் கேட்கப் போகிறேன் என்றாள். நான் இமை கொட்டாமல் பார்த்தேன். ஆமா ஷாஹின், இறைவன் நாம் கேட்பதை என்றைக்குமே கொடுக்க மறுப்பதில்லை என்று உறுதியாகச் சொன்னாள். நான் இங்கு வருவதற்கு முன்பு அண்டை வீட்டுக்காரர்கள் நல்லவர்களாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து விட்டுத்தான் வந்தேன் என்றும் சொன்னாள். அடுத்த வெள்ளியன்று காலனியிலிருந்த எல்லா வீடுகளுக்கும் அவள் கைப்பட எழுதிய கடிதத்தை அவளுடைய குழந்தைகள் தந்தார்கள். மகரிபுக்கு பிறகு திருக்குரான் விரிவுரை இருப்பதாகவும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அழைத்திருந்தாள் நயீமா. மொத்தம் இருபத்தி ஆறு பெண்கள் வந்திருந்தனர். அல் அமீன் காலனியில் நயீமாவின் இறைப்பணி இப்படித்தான் தொடங்கியது. அவளுடைய குரான் விரிவுரையை கேட்டு நான் அசந்து போனேன். ஒரு வாரத்திற்குள் அவளுக்கு வேலைக்காரி கிடைத்திருக்கின்றாள். மலர் செடிகள் செழித்து வளர்ந்திருந்தன. அவற்றில் ரோஜா மொட்டுகள் கண் சிமிட்டின. அவை பூக்களாக மலர்ந்தபோது கை நிறைய ரோஜா பூக்களை அள்ளி கொண்டு வந்து என்னிடம் தந்தாள் நயீமா. பிரார்த்தனைக்கு மிக பெரும் சக்தி உண்டு ஷாஹீன், நீயும் பிரார்த்தனை செய்து பார், நிச்சயம் பலன் கிடைக்கும். செருப்பின் வார் அறுந்து போனாலும் இறைவனிடம் பிரார்த்தியுங்கள் என்பது நபிகளாரின் அமுத வாக்கு என்றாள் அவள். அந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நான் உண்டாகியிருப்பதாக உணர்ந்தேன். நானும் அவரும் நீண்ட காலமாக இன்னொரு குழந்தைக்கு ஆசைப்பட்டு கொண்டிருந்தோம். என்னுடைய ஏழாவது மாதத்தில் ஒரு நாள் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து கொண்டே, ஷாஹின் அம்மா, இரட்டை குழந்தைகள், you are having twins என்று மகிழ்வோடு சொன்னார் டாக்டர் லீலா சுப்பிரமணியம்.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடனே அவருக்கு சொல்ல வேண்டும் என்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் அவர் தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லை. யாரிடமாவது இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டுமே. மனம் பரபரத்தது. நேராக நயீமாவிடம் சென்றேன். அவளிடம் சொன்னதும் மாஷா அல்லாஹ் என்று மகிழ்ந்தாள். மிருதுவாக அணைத்து உச்சி முகர்ந்து ஆனந்தப்பட்டாள். அதன் பிறகு அடுத்தடுத்த நாள்களில் நயீமா என்னை தினமும் கவனித்து கொண்டாள். நான் மருத்துவமனையில் சேர்ந்தபோது என்னுடைய குழந்தைகளை கவனித்துக் கொள்கின்ற பொறுப்பை அவளே முன்வந்து ஏற்றுக்கொண்டாள். ஆஃப்ரீனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுத்தாள். மதியம் டிஃபன் செய்து அனுப்பினாள். வெளியே வந்து நயீமா செய்த சேவைகள் என்னை நெகிழச் செய்துவிட்டது. அல்லாவே, என்னையும் நயீமாவைப் போல ஆக்க மாட்டாயா என்று பிரார்த்தித்தேன். எப்போதோ அவள் கொடுத்திருந்த முஸ்லிமின் அடிப்படை கடமை நூலை எடுத்து வாசிக்கத் தொடங்கினேன். கொஞ்சம் கொஞ்சமாக பணிகளை வளர்த்து கொண்டே போனாள் நயீமா. குரான் ஓதத் தெரியாதவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் வகுப்பு நடத்தத் தொடங்கினாள். விருப்பப்பட்டவர்களுக்கு அரபியும் கற்றுக் கொடுத்தாள். நோயாளிகளை நலம் விசாரித்தல், மக்கள் சேவை என்று அவளுடைய ஆர்வங்கள் விரிந்தன. என்னுடன் அதிக நேரத்தை செலவழித்த அவள் என்னை அடியோடு மாற்றிவிட்டாள். எனக்குள் அழைப்பு பணிக்கான ஆர்வத்தை மீட்டிவிட்டாள். வெகு சீக்கிரமே அல்அமீன் காலனி வாழ் மக்களின் மனங்கவர்ந்த நாயகியாகிவிட்டாள். நயீமா, நயீமா அக்கா, நயீமா ஆண்டி, நயீமா மேடம், நயீமா என பலவாறு அழைக்கப்பட்டாள். பிறருக்கு உதவி செய்வதில் அவள் பின்தங்கியதில்லை. மாடி வீட்டு வஹாப்பாய் வீட்டு திருமணத்தின் போது உறவினர்கள் நண்பர்கள் குவிந்துவிட பெண்களை தனது வீட்டில் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டாள் அவள். அதே போல முத்தவள்ளி அன்வர்பாய் பாட்டி இறந்து போன போது வெளியூர்களிலிருந்து ஏராளமானோர் திரண்டு விட்டனர். எல்லோருக்கும் மதிய உணவு தயார் செய்து அனுப்பினாள் நயீமா. ரமலான் வந்துவிட்டாலோ கேட்கவே வேண்டாம். குரான் கூட்டாய்வு, இஃப்தார் நிகழ்ச்சிகள், மகளிருக்கான தொழுகை ஏற்பாடுகள் என்று பிஸியாகி விடுவாள் நயீமா. இவற்றோடு அக்கம்பக்கத்து வீடுகளுக்கு வடை கஞ்சி செய்து அனுப்பி வைப்பாள். முத்தாய்ப்பாக சகோதர சமுதாய சொந்தங்களுக்காக பெண்களுக்கான பெருநாள் சந்திப்பில் இரண்டாயிரம் பேர் திரண்டபோது ஆண்களையும் மிஞ்சிவிட்டீர்களே என்று ஜமாத் தலைவர் பாராட்டினார். இந்த அளவுக்கு ஈடுபாட்டுடன் செயல்படுவதற்கு உங்கள் வாழ்வில் திருப்புமுனையை ஏற்படுத்தியது எது என்று நயீமாவிடம் கேட்டேன். என் கணவர் குரான் பிரதியை எனக்கு அன்பளிப்பு செய்தார். அதில் ஓர் வசனம் என்னை மாற்றியது என்று வாசித்து காட்டினாள். அது அந்நிசா அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனம். மேலும் நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுக்கே அடிபணிந்து வாழுங்கள். அவனோடு எதனையும் இணை வைக்காதீர்கள். தாய் தந்தையரிடம் நல்ல விதமாக அன்புடன் நடந்து கொள்ளுங்கள்.
மேலும் உறவினர்கள், அனாதைகள், வறியவர்கள் ஆகியோருடனும் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். மேலும் உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், பக்கத்தில் இருக்கும் நண்பர், வழிப்போக்கர்கள், உங்கள் கைவசத்தில் உள்ள அடிமைகள் ஆகியோருடனும் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள், வீண் பெருமையிலும் கர்வத்திலும் உழல்பவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. வாசிக்கும் போதே இனம் புரியாத உணர்வு, மெய் சிலிர்த்து விட்டேன். அல்லாஹ் என்னை பார்த்துதான் கட்டளையிடுவதாக நினைத்தேன். இஸ்லாத்தின் ஒட்டுமொத்த போதனைகளும் இதில் அடக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்வில் நாம் சந்திக்கின்ற, பழகுகின்ற, உறவும் நட்பும் கொள்கின்ற அத்தனை மனிதர்களுடனும் இஹ்சானுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இறைவனின் ஆணை. இஹ்சான் என்பது விட்டு கொடுத்தல், குறைவாக பெற்றுக்கொண்டு அதிகமாக வழங்குதலை குறிக்கும். எதை செய்தாலும் அழகாக, சிறப்பாக, நேர்த்தியாக, குறையின்றி செய்வதையும் குறிக்கும். அந்த வசனமும் எஹ்சான் எனும் பண்பும் தான் எனக்கான உந்து சக்தி என்று தன் வெற்றியின் ரகசியம் சொன்னாள் நயீமா. நான் நாலு முப்பத்தாறு வசனத்தை குறித்து கொண்டேன். எங்கள் தோட்டத்திலும் மலர்கள் மலரும் இன்ஷா அல்லாஹ். சகோதரர் அஜீஸ் லுத்ஃபுல்லா அவர்கள் எழுதிய இந்த மண்ணிலும் பூக்கள் மலரும் என்ற சிறுகதை சமரசம் பதினாறு முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதழில் வெளிவந்துள்ளது. படியுங்கள், பரப்புங்கள். சமரசம் மாதம் இருமுறை நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய தரமான இதழ் சமரசம். ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூற்றி ஐம்பது மட்டுமே.